மீன ராசி அன்பர்களுக்கு இந்த 2026 கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? கோச்சார கிரகங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் நன்மையை கொடுக்க போறாங்க, என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும் போது, மிகவும் பொறுமையாக மிகவும் நிதானமாக எல்லாருக்கும் எல்லா விஷயமும் கிடைச்ச பிறகு எனக்கான அங்கீகாரம் கிடைச்சா போதும் அப்படின்னு பொறுமையாக காத்திருக்கின்ற நபர்கள் யாருன்னா நம்முடைய மீனராசிக்காரங்க தான். எதுலேயும் அவசரப்பட மாட்டீங்க. நல்லா இருக்கும் இல்லையா, 4 பேர் நல்லா இருந்தால் போதும், நம்மளும் நல்லா இருப்போம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஆனால் இப்போ கடந்த காலமாக கிட்டத்தட்ட ராகு உங்களுடைய ராசியில் ஒன்றரை வருஷம் அமர்ந்தார். அதே போல் சனி பகவான் இப்போ ஒரு வருஷமாக அவருடைய செயல்பாடை அங்கீகாரம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இங்கிட்டும் பாதுகாப்பு இல்லை, அங்கிட்டும் பாதுகாப்பு இல்லை. எல்லா விதத்திலும் இங்கே ஒரு அடைச்சு போட்ட லாக் மாதிரி ஒரு இருட்டுக்குள்ளே போய் உட்கார்ந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நீங்கள் இருக்கீங்க. வெளிச்சம் என்பது நீங்கள் கொடுக்குற மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற வாய்ப்பு. ஆனால் உங்களுக்கு யாரும் ஒரு வெளிச்சத்தையோ ஒரு மகிழ்ச்சியோ கொடுக்கலை. அதாவது இந்த வருஷமும் சனி பகவான் எங்கள் வீட்டில் தான் உட்காந்துருக்காரா, ஜென்ம சனி இன்னும் மாற மாட்டாரா அப்படிலாம் நீ கேட்கலாம். கவலையப்படாதீங்க. இந்த வருடம் 2026 உங்களுடைய மன வலிமையை அதிகப்படுத்துவதற்கான வளம், அதாவது மனசுல ஒரு சக்தி, எனர்ஜியா பவர் கிடைக்க போகுது, வலிமை அதிகமாக போகுது. நிறைய விஷயங்கள்ல நிறைய சேஞ்சஸ், போராட்டம் இல்லாத வாழ்க்கை, நிறைய மாற்றங்களை நீங்க உணர போறீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்க குரு பகவான் ஜூன் மாசத்துக்கு மேல உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துக்கு வராரு? 5ஆம் இடத்துக்கு வராரு. உங்களுடைய ராசியின் அதிபதியே உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக டைரக்டாக பார்க்காரு, 9ஆம் பார்வை மூலமாக பார்க்காரு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தையும் பார்க்காரு, லாபஸ்தானத்தையும் பார்க்காரு. எவ்வளோ பெரிய நன்மை, எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி, எவ்வளோ பெரிய போராட்டத்திலிருந்து வெளியே வர போறீங்க தெரியுமா? 9ஆம் இடம், 11ஆம் இடம், உங்களுடைய ராசி, இந்த மூன்று இடத்துடைய பார்வை உங்கள் லைஃப்பை பெரிய சேஞ்ச் பண்ணும்போது.